மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இருந்து ஊட்டிக்கு செல்ல புதிதாக அமைக்கப்பட்டு வரும் சாலை பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன நெடுஞ்சாலை துறையினரால் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்ட இந்த சாலை அமைக்கும் பணி தொன்னூற்று ஐந்து சதவீதம் முடிவடைந்து விட்டதால் விரைவில் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து வர மூன்றாவது மாற்றுப்பாதையாக காட்டேரி சேலாஸ் பாலடா போன்ற பகுதிகளை இணைத்து ஒரு உலக இந்த சாலையை அரசாங்கமும் நெடுஞ்சாலை துறையினரும் உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த சாலை நாங்கள் இப்போதுதான் பார்த்து வந்தோம் மிகவும் அருமையான ஒரு சாலையாக இருக்கிறது விலகுவான சாலையாகவும் நேரதாமலன் ஏற்படாமல் கால விரயமின்றி அங்கு இருக்கும் பயணிகளையும் அங்கு விளையும் காய்கறிகளையும் குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு சேர்க்கும் இந்த சாலை பயனுள்ளதாக இருக்கும் அதே நேரம் இந்த சாலை அங்குள்ள விவசாயிகள் பொதுமக்கள் அனைவருக்கும் பயனுள்ள சாலையாக இருந்து அந்த பகுதிகளை இன்னும் மேம்படுத்தும் என்பதில் சிறிதளவும் ஐயம் இல்லை இந்த சாலை அமைத்து கொடுத்த அரசாங்கத்திற்கும் நெடுஞ்சாலை துறையினருக்கும் எங்கள் ஓட்டுநர் சார்பாக மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மோலி பகுதியில இருந்து வர வாகனங்கள் ஊட்டிக்கு கோத்தகிரி வழியாக ஒரு பாதையில வர்றதுக்கும் அதே மாதிரி மேட்டுப்பாளையத்திலிருந்து இருந்து குன்னூர் வர்றதுக்கு ஒரு பாதை இருக்கு இப்ப தற்போது பாத்தீங்கன்னா இந்த பாதையில வந்து மேட்டுப்பாளையம் டு குன்னூர் வர்ற பாதையில வந்து அதிக வாகன நெரிசல் ஏற்படுறத கருத்தில் கொண்டு ஊட்டிக்கு செல்ல வேண்டிய வாகனங்களுக்காக ஒரு மூன்றாவது மாற்று வழி பாதை வந்து உருவாக்கி இருக்காங்க கடந்த இரண்டு வருடங்களாக வந்து இந்த பாதை வந்து சாலை பணிகள்லாம் சதவீதம் வந்து பணி வந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது இந்த பாதையானது வந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு முன்னால காட்டேரி என்ற இருந்து அந்த பாதை வழியா வந்து சேலாஸ் அப்படியே வந்து பாலரா அப்படியே போய் கொல்லிமலை வந்து லவுடல் ஜங்ஷன் என்ற ஒரு இடத்துக்கு வந்து செல்லும் அந்த ஜங்ஷனுக்கு வந்து அங்கிருந்து வந்து ஊட்டிக்கு போற மாதிரி இந்த பாதை வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த மூன்றாவது மாற்று பாதை வந்து வந்ததுனால எங்கள் மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னா குன்னூர்லருந்து ஊட்டிக்கு போகிற சாலையில் வந்து போக்குவரத்து நெரிசலுக்கு வந்து மிகவும் வந்து குறைவாக இருக்கும் குன்னூர் லோக்கலில் போயிட்டு வர்ற வாகனங்களுக்கு வந்து நெரிசல் இல்லாமல் வந்து சரியான முறையில் வந்து வாகனங்கள் போக்குவரத்து வந்து போயிட்டு வரது வாய்ப்பாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டேரி பகுதியிலிருந்து ஊட்டி வர அந்த பாதை வர்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் அது மக்களுக்கு எந்த வகையில் பயன்படுதுன்னா அந்த பகுதி அனைத்துமே வந்து மலை காய்கறிகளை வந்து விவசாயம் பயன்படுத்த பல விதமான காய்கறிகள் வந்து உருவாகுது இப்ப அந்த காய்கறிகள் உற்பத்தி செய்யற அந்த விவசாயிகள் வந்து அந்த அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் லோடு ஏற்றி வந்து ஊட்டியிலிருந்து குன்னூர் பாதையாகத்தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த மூன்றாவது மாற்று வழி பாதையினால வந்து அவங்க வந்து குன்னூர் நகரத்துக்குள்ள வராம அந்த மூன்றாவது வழி பாதையிலே செல்றதுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் இந்த மூன்றாவது மாற்று நடைவழி பாதை வந்து பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் பயனுள்ளதாக இருந்தாலும் குறிப்பா வந்து விவசாயிகளுக்கும் ஒரு சிறந்த ஒரு பயனுள்ள ஒரு சாலையாக தான் அமையும் வந்து ரொம்ப சந்தோஷம் இந்த மூன்றாவது வழி பாதையை வந்து அதி விரைவில் வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து வந்தா வந்து இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு வெளியூர்ல இருந்து வர சுற்றுலா பயணிகளா இருக்கட்டும் வாகன ஓட்டிகளுக்கு வந்து நேரத்தையும்